வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
அவசர அழைப்பில் டெல்லி சென்ற தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். அடுத்த கட்ட அதிரடிகள் தொடர்பாக அமித்ஷா பெரிய பிளான் வைத்திருப்பது இந்த அரை மணி நேர சந்திப்பில் தெரிய வந்துள்ளதாக தமிழக பாஜக வட்டாரங்கள் கூறுகின்றன. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். அமித்ஷா நயினார் நாகேந்திரன் சந்திப்பில் நடந்தது என நயினாருக்கு என்னென்ன அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளது?
வணக்கம் கீதா. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் டெல்லி சென்று சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த சந்திப்பின் பொழுது தமிழக அரசியல் நிலவரம், அதே போன்று அஇஅதிமுக பாஜக கூட்டணி குறித்து பல்வேறு விதமான முக்கிய ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஒரு அரை மணி நேரம் இந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்பு டெல்லி சென்றிருக்கிறார். அவருடைய முதல் டெல்லி பயணத்தில் த தமிழ பாஜக தலைவர் அவர்கள் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், அதே போன்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோரை சந்தித்து பேசியிருக்கிறார். இதில் தமிழ்நாடு பிரச்சனைகள் குறித்து வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று டாஸ்மாக் ஊழல், பொன்முடி அவர்களின் பேச்சு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்தும் கலந்து ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோமேனால் பாஜக அஇஅதிமுக வந்து பார்த்தோமேனால் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவின் ஒரு சில நிர்வாகிகள் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் அது தொடர்பாக எந்த ஒரு கருத்துக்களையும் தெரிவிக்க வேண்டாம். தற்பொழுது அஇஅதிமுக பாஜக கூட்டணி சுமூகமாக அமைந்திருக்கிறது. அதை தேர்தலை நோக்கி முன்னெடுத்து செல்ல வேண்டும். அதை தேர்தலின் பொழுது எவ்வாறு செயலாற்ற வேண்டும் உள்ளிட்டவை குறித்து இந்த கூட்டத்தின் வாயிலாக ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. அஇஅதிமுகவை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்து தான் அதிகாரப்பூர்வ கருத்து. அதே போன்று தமிழக பாஜகவில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்பு அவர் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களை மட்டுமே முன்னிலைப்படுத்த வேண்டும், மையப்படுத்த வேண்டும். மற்ற பாஜக நிர்வாகிகள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களை புறந்தள்ளிவிட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அஇஅதிமுகவில் ஜெயக்குமார் அவர்கள் கருத்து தெரிவிப்பது வழக்கம். தற்பொழுது வரை கூட்டணி தொடர்பான ஒரு எந்த ஒரு கருத்தையும் அவர் தெரிவிக்காமல் அமைதி காத்து வருகிறார். திமுக அரசின் ஊழல்களை வந்து பார்த்தோமேனால் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்றும் தொடர்ந்து அறிவுறுத்தி வரக்கூடிய நிலையில் அந்த பணிகளை உடனடியாக விரைவுபடுத்த வேண்டும் என்றும் தற்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று அடுத்தடுத்த அமைச்சரவை மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. எதனால் அமைச்சரவை மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து பொதுமக்களிடம் வந்து விரிவாக எடுத்து சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் தற்பொழுது அது ஸ்டாலின் அரசின் சாமர்த்தியத்தால் மாற்றி அமைக்கப்பட்டதாக வந்து ஒரு செய்தியானது பரவி வருகிறது. ஆனால் டாஸ்மாக் ஊழல் தொடர்பான வழக்கில் தான் பார்த்தோமேனால் செந்தில் பாலாஜி மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறார். அதே போன்று கடந்த முறை அமலாக்கத்துறையினர் போக்குவரத்து துறையில் நடைபெற்ற ஊழல் தொடர்பான வழக்கில்தான் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டார். உச்சநீதிமன்றம் ஜாமீன் வேண்டுமா அல்லது அமைச்சரவை பதவி வேண்டுமா என்ற கேள்வி எழுப்பியதற்கு பின்புதான் செந்தில் பாலாஜி அதே போன்று பொன்முடி அவர்கள் பெண்கள் குறித்து சைவம் மற்றும் வைணவ மதங்கள் குறித்தும் பேசியதும் வந்து தற்பொழுது சர்ச்சைகளாக மாறியிருக்கிறது. இதனால் தான் இரண்டு அமைச்சர்களும் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்த கருத்தினை எக்ஸ் தளத்தின் வாயிலாகவும் அதே போன்று சோசியல் மீடியா வாயிலாக வந்து எடுத்துரைக்க வேண்டும். அது வீடியோ வாயிலாகவோ அல்லது கருத்துக்கள் வாயிலாகவோ எடுத்து செல்ல வேண்டும் என்றும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. கூட்டணி தொடர்பான எந்த ஒரு கருத்தையும் வந்து பாஜகவின் நிர்வாகிகள் தெரிவிக்க வேண்டாம். கூட்டணியில் பங்கு இதெல்லாம் வந்து பார்த்தோமேனால் தேர்தலுக்கு பின்பு பார்த்து கொள்ளலாம். தற்பொழுது அஇஅதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில் ஒரு சில புதிய கட்சிகளை கொண்டு வருவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றன என்ற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறது. அந்த கட்சிகளை உள்ளே கொண்டு வந்து கூட்டணியை இறுதி செய்ய வேண்டும். அதற்கு பின்பு அனைத்து கட்சி தலைவர்களும் கலந்து கொள்ளக்கூடிய பொதுக்கூட்டங்கள், அதே போன்று மாவட்ட வாரியாக திமுக அரசின் ஊழல்களை எடுத்து செல்வதற்கான அந்த பொதுக்கூட்டங்களை அமைக்க வேண்டும் என்றும் அமித்ஷா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று டெல்லி ஃபார்முலாவை தமிழ்நாட்டில் வந்து பின்பற்றுவதற்கும் அந்த கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கிறது. டெல்லியில் எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் அரசிற்கு எதிராக வந்து ஊழல் வந்து செய்தார்கள் என்று திட்டமிடப்பட்டு, அதே போன்று பாஜக நிர்வாகிகள் வந்து எவ்வாறு ச சாதுரியமாக செயல்பட்டார்களோ அதே போன்று தமிழ்நாட்டிலும் பாஜக நிர்வாகிகள் செயலாற்ற வேண்டும் என்றும் இந்த ஆலோசனை கூட்டத்தின் வாயிலாக அவருக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு பார்த்தோமேனால் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நயினார் நாகேந்திரன் அவர்கள் சட்டப்பேரவையில் அவருடைய அறையில் சந்தித்து பேசியிருந்தார். அதற்கு பின்பு தற்பொழுது அமித்ஷா அவர்களையும் நயினார் அவர்கள் சந்தித்து பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தடுத்து நடைபெறக்கூடிய இந்த சந்திப்பின் வாயிலாக அடுத்த கட்டமாக என்ன ஏற் முன்னேற்பாடுகள் செய்யப்பட இருக்கிறது, கூட்டணியில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, அதே போன்று நிர்வாகிகளை தேர்தலுக்கு தயார்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான ஆலோசனைகள் இதில் நடத்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று அமலாக்கத்துறையும் வரக்கூடிய காலங்களில் அமைச்சர்கள் மீதான அந்த வழக்குகளை விரைவுபடுத்தும் என்றும் இந்த கூட்டத்தின் வாயிலாக விரைவுபடுத்தியிருக்கிறது. குறிப்பாக அதிகாரிகள் முதல் அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வரை வந்து இந்த விசாரணைக்கு அழைக்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை முன்னெடுக்கக்கூடிய வகையில் வந்து விரைவில் தமிழ்நாடு சென்று அந்த பணிகளை மேற்கொள்ளுங்கள் என்றும் இந்த நயினார் அதே போன்ற அமித்ஷா சந்திப்பின் வாயிலாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.